வணக்கம் அன்பர்களே. ஏழரை சனி என்ன என்பதை பற்றியும் அந்த ஏழரை சனியினால் என்ன பாதிப்பு வரும் என்பதை பற்றியும் இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். சனி பகவான் யார் என்று கேட்டால் நீதிபான், கர்மகாரகன், நீல நிறத்துக்கு உடையவன். அவருக்கு பிடித்த நம்பர் 8ஆம் நம்பர். இவருடைய திசை என்று பார்க்கும்போது தெற்கு பார்த்த திசை இவருடைய திசை, மேற்கும் இவருக்கு திசை. அதுபோக இவருடைய நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன், ராகு, கேது இவர்கள் சனியுடைய நண்பர்களாவார். அது மட்டுமல்ல அன்பர்களே, சனி பகவான் எப்பொழுதுமே ஒரு மனிதனுடைய கர்மத்துக்கும் தர்மத்துக்கும் உரியவன் என்று சொல்ல வேண்டும். ஒரு மனிதன் என்ன பலனை நம் முன்னோர்கள் செய்திருக்கிறார்களோ, நாம் செய்திருக்கிறோமோ அதற்கு தகுந்தவாறு பலனை அளிக்கக்கூடியவர். நவக்கோள்களில் இவர்தான் அதிக தொலைவில் இருக்கக்கூடியவர். அதே மாதிரி கோச்சாரத்தில் மற்ற கோள்கள்லாம் 1 வருடம், 2 வருடம், 2.5 வருடம் இந்த கோள் சுத்தி வரும். சனி பகவான் நீண்ட தொலைவில் இருப்பதால் அவர் சுத்தி வருவதற்கு மெதுவாக சுத்தி வருவார். இவருக்கு பெயர் மந்தன் என்று பெயர். ஏன்னா மெதுவாக வர்றதுனால மந்தன் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி இவர் கால் சாச்சி நடப்பவர், இவர் ஊனமானவர் என்றும் பொருள் உண்டு அன்பர்களே. அப்ப சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் அதிக வலுவுடன் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கம்மியா இருக்கணும். ஏன்னா சனி பகவானுடைய பாவத்து கிரகத்துடைய ஆதிக்கம் அதிகமா இருந்தா கஷ்ட துன்பங்களை நாம் அதிகமாக அனுபவிக்க வேண்டிய வரும் அன்பர்களே. அதே மாதிரி சனி பகவான் 3, 6, 11 இருக்கும்போது அதிகப்படியான லாபத்தையும் வாழ்க்கையில் அதிகமான முன்னேற்றத்தையும் யோகத்தையும் செய்வார் 3, 11 இருக்கும்போது. அதே மாதிரி இந்த சனி பகவானுடைய அமைப்புப்படி ஒரு ஜாதகத்துல அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தை ஒரு பாடுபடுத்தி விடுவார் அன்பர்களே. அப்ப சனி பகவான் 7.5 வருடம் ஒரு ஜாதகத்தில் சுழன்று வருவார். அப்போ ஒரு ஜாதகத்திற்கு 30 வருடத்திற்கு ஒரு முறையாக ஏழரை சனி ஆரம்பிக்கும். அப்ப ஒரு ராசியில 30 வயதுக்குள்ள இருக்கிறவங்கள ஆட்டி படைச்சு அலலோக படிச்சு அசிங்க அவமானங்களை படுத்து சிறைச்சாலை வரைக்கும் போக வச்சிருவாரு இந்த 30 வயதுக்குள்ள இருக்கிறவர்களை. அது பேரு ஜென்மத்தில் சனி என்று சொல்வார்கள். அந்த 7.5 வருடத்தில் முதல் பிடிப்பு, அடுத்து 30 வருடத்துக்கு அடுத்த 7.5 வருடம் வந்து அதாவது பொங்குச்சனி என்று சொல்வார்கள். முதல் 7.5 வருடம் 30 வருடம் மங்குச்சனியும், அடுத்து 30 வருடம் பொங்குச்சனியும் கொடுப்பார். அந்த பொங்குச்சனியில் தான் ஒருவன் மனிதன் யோகத்தை அடைவான். நல்லா எப்படி சம்பாதிக்கணும், எப்படி முன்னேறணும், எந்த மாதிரி தொழில் செய்தால் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும்ன்றது இந்த 30 வயதுக்கு பின்னாடி வரவங்களுக்கு அதிர்ஷ்டசாலிகள் என்று சொல்ல வேண்டும். சனி தசையோ அல்லது சனி ஏழரை நடக்கும் போது அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவராக வருவார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்பதை போல சனி கொடுக்க ஆரம்பிச்சு விட்டார்னா செல்வத்தை வாரி வழங்கும் வள்ளலாக வருவார் அன்பர்களே. அப்ப சனி பகவானுடைய அடுத்த சுற்று மூணாவது 60 வயதுக்கு மேல வர்றது மரணச்சனின்னு சொல்வார்கள். இவர்களுக்கு ஆயுள் கெட்டியா இருந்தா சில பேர் ஆயுளை தப்பிச்சு நீண்ட ஆயுளோட வாழ்வாங்க. சில பேர்த்துக்கு ஆயுள் கம்மியா இருந்தா அந்த மரணச்சனி காலத்திலே அந்த 30 வருடத்திலே 60 to 90க்குள்ளேயே வயதை காலம் கடந்தவர்களுக்கு இறப்பு என்பது உறுதி செய்யப்படும் அன்பர்களே. அப்ப சனி பகவான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ளவர். அது மட்டுமல்ல அன்பர்களே, சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் கோச்சாரம் என்பது கோள்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில 2.5 வருடத்துக்கு ஒரு ராசியில சுத்தி வருவார் அன்பர்களே. அப்ப 2.5 வருடத்துக்கு 7.5 வருடமாக ஒரு ராசியை பிடிப்பதுதான் ஏழரை சனி அன்பர்களே. அப்ப 2.5 வருடம் ஒரு ராசிக்கு பின்னாடி, அதாவது 12ஆம் இடம் என்பார்கள். ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருப்பது விரயச்சனி. அப்ப விரயத்தை எந்த வழியிலேயாச்சும் நிச்சயமாக கொடுப்பார் சனி பகவான். அப்ப நம்மளுக்கு பொருள் இழப்பு, அவமானங்கள், அசிங்கங்கள், தொழில் முடக்கம், இதெல்லாம் 12ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது கட்டாயம் கொடுப்பார். அப்ப 12ஆம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது அவர்கள் சுபவிரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா மருத்துவ செலவு, ஆஸ்பத்திரி செலவு, கண்ட செலவு, விபத்து செலவு என்று பலவிதமான செலவை அவர் இழுத்து விட்டுருவார். அப்ப அந்த செலவை கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இடத்துல போட்டது சுப செலவு, ஒரு திருமணத்தை முடிக்கிறது சுப செலவு. 7.5ல தான் திருமணத்தையும் முடிச்சு விட்டுறணும் அன்பர்களே. 20 வயசுக்கு கடந்து 25 வயசை கடந்தவங்களுக்கெல்லாம் திருமணத்தை பண்ணிட்டீங்கன்னா அந்த ஏழரை சனி வேற வழியில போறது அவங்களுக்கு திருமணத்தோட சுப செலவோட போயிடும் அன்பர்களே. அதே மாதிரி இடம், பொருள், இந்த மாதிரி சொத்துக்களை வாங்கி அந்த ஏழரை நடக்கும்போது போட்டுக்கிட்டீங்கன்னா அதனால அந்த பண விரயம் வராது அன்பர்களே. அது மட்டும் அன்பர்களே, ஜென்மத்தில் வருவார். ராசிக்கு ராசியிலே உட்கார்ந்து சனி நடத்தும் பொழுது மனநோய் என்பது ஏற்படும் அன்பர்கள். மனக்கவலை, உடல்நிலை பலவீனமாகிறது, உடல் பலவீனமாகிறது, மன நிம்மதி இல்லாமல் இருக்குது, மனசோர்வு. அப்படி நம்ம உயிர்லேயே உடல்லையும் உட்காரும் போது தான் சனி பகவான் நம்ம உடலை ஒரு அசத்தி பார்த்துருவார். அப்போ அந்த நேரத்தில் யோகா, மெடிடேஷன், ஆன்மீக பயணங்கள் இதை மாதிரிலாம் அதிகமாக எடுத்துக்கிறணும். அப்போ ஜென்மத்தில் சனி வரும்போது ஆன்மீக பயணத்தை முழுமையாக மேற்கொள்ள வேண்டும் அன்பர்களே. அதே மாதிரி ஆஞ்சநேயரையும் இந்த விநாயகரை மட்டுமே சனி பகவான் பிடிக்க மாட்டார் என்பது ஐதீகம். அப்போ ஆஞ்சநேயர் கோயிலும் விநாயகர் கோயிலும் அடிக்கடி நீங்கள் போய் சனி பகவானுடைய வழிபாடுகள் அன்றைய நேரம் பண்ண வேண்டும். அதே மாதிரி அது மட்டுமல்ல அன்பர்களே, ஆஞ்சநேயர் வடிவில் உள்ள குரங்குகளுக்கு உணவு தானம் சனிக்கிழமை பண்ணினீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனையும் அந்த ஆஞ்சநேயர் கையை தழுவி எடுக்கும் பொழுது உங்கள் பிரச்சனை முழுமையாக தீர்க்கப்படும். அதே மாதிரி சனிக்கிழமை விநாயகர் வடியில் உள்ள யானைக்கு வாழைப்பழை தர்ம தானங்கள் பண்ணுவது, உணவளிப்பது, அந்த விநாயகனுடைய முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும் அன்பர்களே. அது மட்டுமல்ல அன்பர்களே, ராசிக்கு 2ஆம் இடம்தான் குடும்பம், வாக்கு. ஒருவனுடைய குடும்பத்தை குறிக்கக்கூடியது, வாக்கை குறிக்கக்கூடியது, பாதத்தை குறிக்கக்கூடியது. இந்த 3ஆம் இடத்தில் இருப்பது அவனுடைய வாழ்க்கையில் இந்த 2ஆம் இடம்தான் அனைத்தையும் குறிக்கிறது. அந்த 2ஆம் இடத்தில் குடும்பத்தை பிரிப்பார். தேவையில்லாம வார்த்தையை விட்டு வாக்குல சனி என்று வார்த்தையினால் பலவிதமான பகைகளை உண்டு பண்ணுவார். காலில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் 2ஆம் இடத்தில் சனி இருக்கும்போது ஏற்படுத்துவார். அப்ப இந்த 2ஆம் இடத்தில் சனி இருக்கும்பொழுது காலில் அடிபடுறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளெல்லாம் கொடுப்பார் சனி பகவான். அப்ப நான் சொன்ன மாதிரி வழிபாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது சனி பகவானுடைய பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். அப்ப ராசியின் அடிப்படையில ஒவ்வொருவர் ஏழரை சனி என்னன்னு புரிஞ்சிருப்பீங்க. அப்ப 7.5 வருடமும் 2.5 2.5 வருடமாக நடத்தி ஒரு மனிதனுடைய புரிய வைப்பார். அது 30 வருடத்துக்கு ஒரு ராசியில் கடந்து போவார். இதுதான் ஏழரை சனி காலம் அன்பர்களே. அப்போ ஒரு மனிதனினுடைய கோச்சாரத்தின் அடிப்படையில 2.5 வருடம் 2.5 வருடமாக சுழன்று வந்துதான் ஒரு மனிதனுக்கு வரும் ஏழரை சனி. அப்ப இந்த ஏழரை சனியினுடைய சனி பகவானுடைய கோயில்களான குச்சனூரில் உள்ள சனி பகவானுடைய ஆலயத்துக்கு செல்லலாம், அல்லது திருநள்ளாறுள்ள சனி பகவானுடைய ஆலயத்துக்கு செல்வது சிறப்பை தரும். இந்த சனி பகவான் எப்படிப்பட்டவர்னா 8ஆம் நம்பரை குறிக்கக்கூடியவர். அதனால நீங்க உணவுக்கு அன்னதான பிரபு என்று பெயர் அவருக்கு. அப்ப அன்னதானம், தயிர் சாதம் இதுல பிரியமானவர். அப்ப காகத்துக்குரியவரே சனி பகவான் தான் வாகனம். அப்ப காகத்துக்கு சனிக்கிழமை தோறும் தயிர் சாதம் உணவு அளிப்பது, அதிலும் எள்ளு போட்டு உணவு அளிப்பது, ஏழை எளியோர்களுக்கு உணவளிப்பது, ஏன்னா அவர் பேரை உடல் ஊனமுற்றவர் என்று சொல்வார்கள். சனி கால் மந்தன். அப்ப உடல் ஊனமுற்றவர்களுக்கு தன்னால் இயன்ற அளவுக்கு உணவு கொடுப்பது, உதவி பண்ணுவது, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதுபோக சனி பகவான் வந்து தொழில் நோயாளிகளுக்கு முக்கியமானவர். அப்ப உங்களுக்கு தொழு நோயா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம போர்வை தானம் செய்வது மிகவும் நல்லது. அதே மாதிரி சனி பகவான் வயதானவர் என்று சொல்லுவாங்க. அப்ப சனி பகவான் வயதானவர்களுக்கு முதியோர் இல்லத்துகளுக்கு நம்ம தேடி சென்று அவர்களுக்கு உணவு அளித்தாலும் நம்மளுக்கு சனி பகவானுடைய பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்வோம். சனி பகவானை உழைப்பாளி. சனி ஏழரை நடக்குதுன்னா கடுமையான உழைப்பு நீங்கள் வைத்து கொண்டு விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக சனி பகவான் உங்களை பிடிக்க மாட்டார். அப்ப கடினமான உழைப்பு யார் ஒருவன் உழைக்கிறானோ அவனை சனி பகவான் தாக்க மாட்டார் என்பது பொருள். ஒரு தனுவருக்கு ஏழரை நடக்குதுன்னா விநாயகர் வழிபாடு சொல்லிட்டேன். அது விநாயகர் வழி உள்ள யானைக்கு உணவளித்தல், அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு சொல்லிட்டு ஆஞ்சநேயருக்கு உணவளித்தல், குரங்குக்கு, இப்படி ஒவ்வொன்றும் நீங்கள் செய்து வரணும். செய்து வந்தீர்களா நிச்சயமாக உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அதே மாதிரி ஏழரை சனி நடக்கிறவங்க நல்ல தானம் அதிகமாக பண்ணுங்க. நல்லெண்ணெய் வந்து முதியோர் இல்லத்துக்கு வாங்கி கொடுக்கலாம், உடல் ஊனமுற்றோர் இல்லத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். இப்படி இடத்துக்கெல்லாம் நீங்கள் போய் வாங்கி கொடுத்து பாருங்க, நிச்சயமாக உங்களுடைய பாதிப்பை அவர் முற்றிலும் விலக்கி விடுவார். நான் யாராரு நான் சொல்ற மாதிரி முறைகளை கடைபிடிக்கிறீர்களோ நிச்சயமாக ஏழரை சனி உங்களை பாதிக்கப்படும். சதவீதத்தின் அடிப்படையில் ஒருவருக்கு ஏழரை சனி எத்தனை சதவீதம் அதை பற்றி பார்க்க போகிறோம் அன்பர்களே. ஒரு ராசிக்கு 12ஆம் இடத்தில் வருவது விரயச்சனின்னு சொல்லிட்டேன். அப்ப ராசியில் வருவது சென்மச்சனின்னு சொல்லிட்டேன். ராசிக்கு 2ஆம் இடத்தில் வருவது குடும்பச்சனி, பாதச்சனி, வாக்குச்சனின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி 3ஆம் இடத்தில் வருவது சகாய சனி, அது வெற்றி சனின்னு சொல்ல வேண்டும். 4ஆம் இடத்தில் வருவது அர்த்தாஷ்டம சனி, அது கடுமையாக பாதிக்கும், தாயாரையும் பாதிக்கும் அன்பர்களே. 5ஆம் இடத்தில் வருவது பாக்கிய சனி என்று சொல்ல வேண்டும், பஞ்சம சனி. அப்ப பாக்கியத்தை வாரி வழங்கும் முன்னோருடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைப்பது 5ஆம் இடத்தில் சனி வரும்போது கொடுப்பார். 6ஆம் இடத்தில் வருவது ரோக சனி, வெற்றி சனி சொல்ல வேண்டும். 6ஆம் இடத்தில் சனி வருவது மிகவும் பலமானது. எதிரிகளை வென்று நம் வாழ்க்கையில் வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பை உருவாக்குவார். 7ஆம் இடத்தில் சனி வருவது கண்டச்சனி என்று சொல்வார்கள். அப்ப கண்டத்தை ஏதோ ஒரு வழியில் நம்மளை ஏற்படுத்துவார். அதற்காக நாம் வந்து முடங்கி கிடக்காமல் நம் கடுமையான உழைப்புகளை நீங்கள் செலவிட்டீர்கள் அந்த உழைப்பின் மூலமாக சனி பகவான் உங்களை அண்ட மாட்டார் அன்பர்களே. இறை வழிபாடு அதிகமாக செய்ய வேண்டும். 8ஆம் இடத்தில் சனி வருவது அட்டமத்து சனி என்பார்கள்.
உடலில் பலவிதமான நோய்களை கொடுக்கக்கூடிய சனி பகவான வருவார். அப்ப அந்த நேரத்தில் உடற்பயிற்சி, நம்மளுடைய உடற்பயிற்சியும் உள்ளமும் தெளிவாக வைத்துக்கொண்டு இறை பக்தியின் இறை யானமும் முழுமையாக செலுத்தினீர்கள் என்றால் நிச்சயமாக சனி பகவான் தாக்குவார். 9ஆம் இடத்து பாக்கிய சனி பாக்கியங்களை அள்ளி வாரி வழங்குவார். தெய்வத்துடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கக்கூடிய இடமும் உண்டு. 10ஆம் இடத்தில் ஒரு சனி வந்தாலே தொழில் சனின்னு சொல்லுவாங்க. ஒருவனுடைய தொழிலை இடமாற்றம் செய்வார், தொழில் முன்னேற்றமும் செய்வார், சில பேர்த்துக்கு பதவி உயர்வும் செய்வார். சில பேர்த்துக்கு சனி கெட்டிருந்தா பதவியை எடுத்துருவார் அன்பர்களே. அதுபோக 11ஆம் இடத்து சனி லாப சனி என்று சொல்லுவார்கள். அப்ப லாபத்தை வாரி வழங்கக்கூடிய வள்ளலாகவும் இந்த சனி பகவான் வருவார். அப்போ ஒருவனுக்கு லாபத்தை அதிகமாக கொடுக்க வேண்டும் என்றால் இந்த 11ஆம் இடத்தில் சனி இருக்கும்போது தொட்டதெல்லாம் தொடங்கும் வெற்றி வாகை சூடி அவர்கள் வாழ்க்கையில் வளம் ஒழிப்பார்கள் அன்பர்களே. அது மட்டும் 12ஆம் இடத்தில் விரயச்சனியாக வருவார். அந்த விரயங்களையெல்லாம் சுப விரயமாக மாற்றி உங்கள் வாழ்க்கையில் மாற்றிக்கொள்ளுங்கள் அன்பர்களே. 12 ராசிக்கும் இந்த மாதிரி தான் ஏழரை சனி சுழற்சி முறையில் நடக்கும் கோச்சாரத்தின் அடிப்படையில். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக சனி பகவானுடைய பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்ளுவார்கள். சனி பகவான் நீதிமான், தர்மகர்த்தா. சனி தான் கொடுக்கக்கூடிய வள்ளல். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்பதை கூறி இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் என் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன் அன்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.